ஒரு பொண்ணு எப்போ ஒரு ஆணை உண்மையா நேசிப்பான்னு கேட்டா, அந்த ஆண் தான் ஆண் என்ற கர்வம் இல்லாம அவளுக்குன்னு ஒரு உலகம் இருக்குன்னு ஒரு ஆண் உணரும் போது அந்த பொண்ணுக்கு அந்த ஆண் மேல வருதுதான் உண்மையான காதல். ஒரு பொண்ணு எப்போ இவ எனக்கானவன்கிற இடத்துல ஒருத்தனை வச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாளோ அந்த நொடியிலிருந்து அவனை நேசிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அது பிரிவுல முடிஞ்சா கூட அந்த காதல் மாறாம அப்படியே தான் இருக்கும். அவளோட உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த காதல் மறையாது. பொண்ணுங்க மனச புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா சில அறிகுறிகளை வச்சு அவங்களோட காதலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் மேல காதல் வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணமும் நேரமும் தேவையில்லை. ஒரு மெச்சூரிட்டியான பொண்ணு அவங்களுக்கு அறிமுகமான ஆணை நமக்கு எல்லா வகையிலும் பொருத்தமா இருக்குமான்னு முதல்ல யோசிப்பாங்க. அப்படி அந்த ஆண் அவளுக்கு பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னா அந்த ஆணுக்கும் இவங்க மேல விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சா அந்த பொண்ணுக்கு அந்த ஆண் மேல காதல் வரும். அதிகமா பொண்ணுங்களுக்கு ஆண்கள் மேல காதல் வர்றதுக்கான முக்கிய காரணமே பரிதாபம்தான். பொண்ணுங்க பாசத்துக்கு கட்டுப்படுவாங்க. அவங்க கிட்ட இரக்க குணம் அதிகமா இருக்கும். அதனால ஆண்கள் அவங்க கிட்ட காதல சொல்லி பின்னாடி சுத்தும் போது ஒரு பரிதாப உணர்வால அவங்கள விரும்புவாங்க. சில பொண்ணுங்க கிட்ட யாராச்சும் கொஞ்சம் அக்கறையா பேசினாலே போதும், அந்த பொண்ணுக்கு அந்த ஆண் மேல காதல் வந்துடும். ஆனா சில பொண்ணுங்க ஆண்களோட அறிவு, திறமை, ஆளுமை இதெல்லாம் பார்த்து லவ் பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல பொண்ணுங்க காதல ஆராயறதில்ல. சில ஆண்களோட நகைச்சுவை உணர்வும் யதார்த்தமான பேச்சும் பொண்ணுங்களை ஈர்க்கும். ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் மேல காதல் வரணும் அப்படின்னா அவன் அழகா இருக்கணும், கலரா இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்ல. ஆனா அவ அன்பாவும் அனுசரணையாவும் இருக்கணும்னு விரும்புவா. அடுத்தது அவ சொல்றத காது கொடுத்து கேட்கணும்னு விரும்புவா. அவ சொல்றத கேட்டு நடக்காட்டியும் பரவாயில்ல, ஆனா அவ சொல்றத அலட்சியப்படுத்தாம கேட்கணும்னு விரும்புவா. சில பேர் நினைப்பாங்க, குடிக்காம புகைப்பழக்கம் இல்லாம இருக்க ஆண்களை தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஆனா இவனெல்லாம் எப்படி இந்த பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னு கேக்குற அளவுக்கு மோசமான ஆண்களை கூட இந்த காலத்து பொண்ணுங்க லவ் பண்றாங்க. அதனாலதான் உண்மையிலேயே காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க விரும்புற பொண்ணுக்கு உங்க மேல காதல் வரணும் அப்படின்னா ஆண்கள் அவங்களோட உண்மையான குணம் என்னவோ அப்படியே இருக்கணும். நாம நாமளா இருக்கிறது தான் அழகு. பொண்ணுங்களுக்கு அந்த குணம் பிடிக்குதோ இல்லையோ, ஆனா உங்க குணம் பிடிச்ச பொண்ணுங்களும் நிறைய இருப்பாங்க. அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதனால நீங்க நீங்களா இருங்க, மத்ததெல்லாம் தானா நடக்கும். ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் மேல காதல் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசினாலும் ரொம்ப சந்தோஷத்தோடவும் சிரிப்போடவும் பேசுவாங்க.
மத்தவங்க கிட்ட சாதாரணமா பேசுவாங்க. ஆனா உங்ககிட்ட பேசும்போது வெக்கப்படுவாங்க. நீங்க அவங்க கைய தொட்டு பேசணும்னு சொன்னா எதிர்ப்பு சொல்ல மாட்டாங்க. நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நீங்க தான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க அந்த பொண்ணு கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கும்போது அவங்க உங்களை ஒரு நிமிஷத்துல 10 டைம் ஆச்சு பாத்துடுவாங்க. அந்த இடத்த விட்டு நீங்க போயிட்டா உங்களை தேடுவாங்க. இன்னும் சில பொண்ணுங்க அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்க ஃபேமிலியில அப்பா, அண்ணன், தம்பின்னு ரொம்ப கோவமான முரட்டுத்தனமான ஆண்களை பார்த்து வளர்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட பொண்ணுங்க வளர்ந்ததும் ரொம்ப அமைதியான சாஃப்டான கேரக்டர் இருக்க ஆண்களை விரும்புவாங்க. அதே பிறந்ததுல இருந்து அமைதியா இருக்க ஆண்களை பார்த்து வளர்ற பொண்ணுங்க கோவமான ஆண்களை விரும்புவாங்க. இது அப்படியே பொருந்துன்னு சொல்ல முடியாது. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ரவுடியாவும் வெட்டி பையனாவும் ஒரு ஆண் தெரிவான். ஆனா அவனையும் ஒரு பொண்ணு காதலிப்பா. அவனை ஏன் புடிச்சதுன்னு கேட்டா அவளுக்கே தெரியாது. அவளோட பார்வையில அவன்தான் அழகானவனா தெரிவா. ஒரு பொண்ணுக்கு காதல் வந்துட்டா அவ அதிகம் தனிமையை விரும்புவா. அந்த ஆணோட கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூட கூச்சப்படுவா. வெளியில ஃப்ரெண்ட்ஸ் கூட போறதா இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிட்டு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்படுவா. நீங்க கவனிக்காம இருந்தாலும் அவங்க உங்களை பார்த்துட்டே இருப்பாங்க. உங்களை பத்தி தப்பா பேசினா அவங்க எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவங்க கிட்ட கோபப்படுவாங்க. நீங்க செஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை கூட ஞாபகம் வச்சுப்பாங்க. உங்களோட மெசேஜ் வந்ததும் உடனே அவங்க முகத்துல அவ்வளோ சந்தோஷம் தெரியும். உங்ககிட்ட பேசுறதுக்காக தூக்கத்தை கூட மறந்துடுவாங்க. ஒரு பொண்ணு நார்மலா உங்ககிட்ட சாட் பண்றாங்க அப்படின்னா அதை உடனே ஆண்கள் காதல் நம்பிட வேணாம். ஏன்னா அது ஃப்ரெண்ட்லியா கூட இருக்கலாம். ஆனா தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்ககிட்ட சாட் பண்ணிட்டு எழுந்ததும் முதல்ல மெசேஜ் உங்களுக்கு பண்றாங்க அப்படின்னா அது பெரும்பாலும் காதலா இருக்கலாம். அடுத்தது, ஒரு பொண்ணு உங்களை உண்மையா லவ் பண்றாங்க அப்படின்னா நீங்க வேற எந்த பொண்ணுகிட்டயாச்சும் சாதாரணமா பேசி சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. கோபம் வந்து உங்க கன்னத்துல அரைஞ்சிடலான்னு தோணும். ஆனா அதையும் பண்ண முடியாம தவிப்பாங்க. அடுத்தது, நீங்க அந்த பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தையில கேள்வி கேட்டா கூட அவங்க அதுக்கு ஓராயிரம் பதில் சொல்லுவாங்க. எல்லாமே தெரிஞ்ச விவரமான பொண்ணா இருந்தாலும் இதை எப்படி செய்யணும், இதை எப்படி செய்யணும்னு அடிக்கடி உங்ககிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதுதான் அவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். அந்த பொண்ணு செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் உங்களோட அபிப்பிராயம் இருக்கணும்னு நினைப்பாங்க. எதை செய்யறதா இருந்தாலும் இதை செய்யலாமா இன்னும் உங்களோட பெர்மிஷன் கேட்டுதான் செய்வாங்க. ஒரு சில பொண்ணுங்க போல்டா எல்லார்கிட்டயும் சவுண்டா பேசுவாங்க. ஆனா அவங்க விரும்புற ஆண்கிட்ட மட்டும் ரொம்ப பவ்யமா பேசுவாங்க. வெக்கம்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்ற பொண்ணுங்க காதல் வந்துட்டா ரொம்ப வெக்கப்படுவாங்க. அவங்க காதலிக்கிற ஆணை பார்த்ததும் அவங்களால வெட்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. வெட்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம தவிப்பாங்க. இத வச்சும் அந்த பொண்ணுக்கு உங்க மேல காதல் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிகுறி எல்லாம் எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்க காதலை வெளிப்படுத்துற விதம் மாறலாம். நான் இப்ப சொன்னதெல்லாம் பொண்ணுங்களோட பொதுவான காதல் அறிகுறிகள். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.